ஒரு பாட்டி வந்து இங்கே ஒரு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு 4 ஆடு வந்து உள்ளே வந்து மேய்ஞ்சிட்டு, நான் அந்த ஆடு மேயுதேன்னு சொல்லி, விவசாய பூமியில் மேயுதேன்னு சொல்லி நான் அதை கம்பை வச்சு அடிச்சுவிட்டேன். அதுக்கு அந்த பாட்டி என்ன சொல்லுது, வாயில்லாத ஜீவனை இப்படி அடிக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு. சரிதான், நான் அடித்தது தப்பு தான். ஆனால் நடந்தது போன மாதம். இன்னைக்கு காலையில் வாரேன் இந்த பாட்டி வாசல், வீட்டு வாசல்கிட்ட அந்த பாட்டி அந்த ஆட்டை 4 பேரை கூட்டு அறுத்து தொங்க போட்டு கறி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன நியாயம்? நான் அடித்தவன் மனுஷனா, அதே ஆட்டை வாயில்லாத ஜீவனை அறுத்து வெட்டி பங்கு போட்டு விற்று திங்காங்களே, அந்த பாட்டி மனுஷனா? கடுப்பாக இருக்கு மக்களே. ஆட்டை அடித்ததுக்கு வாயில்லாத ஜீவனை எப்படி அடிக்கியே பாவி பயலேன்னுச்சு. இன்னைக்கு அதே ஆட்டை அறுத்து வெட்டி மசாலா தடவி பிளபக் பிளபக்குன்னுட்டு திங்காங்க. கொடுமையாக இருக்கு மக்களே.